நம்ம இலக்கியாவோட உயிருக்கு இப்படி ஆபத்து வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சு நம்ம கௌதம் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல. அதாவது இப்போ நம்ம கௌதமுக்கும் வேலை கிடைக்கல, இலக்கியாவுக்கும் வேலை கிடைக்கல. அந்த வேலை மட்டும் கிடைச்சிருந்துச்சு அப்படின்னா, இந்நேரத்துக்கு உண்மையிலேயே நம்ம இலக்கியாவும், கௌதமும் ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப ஹேப்பியா இருந்துட்டு இருந்திருப்பாங்க. ஏன்னா இப்போ அவங்களுக்கு ஒத்த ரூபா வருமானம் கிடையாது. நம்ம கௌதம்க்கு என்னமோ அந்த கம்பெனியில ஜாயின் பண்ணியிருந்தாரு அப்படின்னா, ரூ. 25,000 சம்பளம் கிடைச்சிருக்கும். அதே மாதிரி நம்ம இலக்கியா அந்த கம்பெனியில ஜாயின் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, ரூ. 22,000 கிடைச்சிருக்கும். மொத்தம் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 50,000க்குள்ள அடங்கிருச்சு. ரூ. 47,000 வந்து பார்த்தீங்கன்னா வந்துடுச்சு. இந்த ரூ. 47,000 வச்சு இவங்க ஈஸியா இந்த குடும்பத்தையும் ரன் பண்ணியிருக்கலாம். அதே மாதிரி சீக்கிரமா ஏதாச்சும் ஒரு தொழிலும் தொடங்கியிருக்கலாம். அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆனா நம்ம இலக்கியா இருந்துட்டு வேற ஒருத்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேலை வேணும். அது அவங்களுக்கு மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். நம்மளாச்சும் கூட வேற எங்கேயாச்சும் போய் வேலை தேடிக்கலாம் அப்படின்ற மாதிரி நினைச்சு அந்த வேலையை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்காக விட்டு கொடுத்தாங்க. நம்ம கௌதமும் வந்துட்டு இந்த கம்பெனிக்கு நான் வந்து துரோகம் பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லி இன்டர்வியூ எடுத்த அந்த மேனேஜரையே வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு வெளுத்து கட்டலாம் அப்படின்ற மாதிரி தான் நினைச்சாரு. பட் இருந்தாலும் அந்த ஃபைல் எல்லாத்தையுமே தூக்கி போட்டுட்டு இதுக்கு மேல எனக்கு இந்த வேலை வேணாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி போயிட்டாரு. உண்மையிலே ரொம்ப நல்ல விஷயம். அதாவது அவங்க நேர்மையா இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லி கண்டிப்பா நம்ம கௌதமும் இலக்கியாவும் இவ்வளவு நேர்மையா இருக்கிறது, மத்தவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்கிறது, இது எல்லாத்துக்குமா சேர்த்து சீக்கிரமா அந்த கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நேர்மைக்கான ஒரு தகுந்த ஒரு அந்த ஒரு விஷயத்த வந்து குடுப்பாங்க. அதாவது அவங்களுக்கு தேவை என்னவோ அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா செய்வாங்க அப்படின்றதுல சந்தேகமே கிடையாது. இப்போ நம்ம கௌதமும், இலக்கியாவும் எதுக்காக இந்த மாதிரி முட்டாள்தனமான வேலை செஞ்சாங்க அப்படின்ற மாரி எல்லாருக்குமே கொஞ்சம் கோவமா தான் இருக்கும். பட் இருந்தாலும் அதனோட பலன் என்ன அப்படின்ற மாரி பார்க்கும்போது, கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ரொம்பவே சந்தோஷமா தான் இருக்கும். அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதே மாதிரி இப்ப என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதமும், இலக்கியாவும் ரொம்பவும் வெக்ஸோட வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி வந்துட்டு இருக்காங்க. ஆனா இலக்கியாவுக்கு ரொம்ப சந்தோஷம் தான். இந்த வேலைய வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இன்னொருத்தவங்களுக்காக விட்டு குடுத்துட்டு வந்தது. அதே மாதிரி நம்ம கௌதம்க்கும் இந்த மாதிரி ஒரு கேவலமான வேலைய நம்ம ஜாயின் பண்ணல அப்படின்ற மாதிரி வந்து நினைச்சு ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா ஹேப்பியா தான் இருந்துட்டு இருக்காங்க. அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இப்போ கௌதமும், இலக்கியாவும் ஒரு இடத்துல வந்து மீட் பண்றாங்க. அதாவது ஏற்கனவே சொல்லிட்டாங்க இந்த மாதிரி இன்டர்வியூக்கு வந்ததுக்கு அப்புறமா நம்ம 2 பேரும் அந்த இடத்துல அதாவது அந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணு நான் வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, இப்போ கௌதமும், இலக்கியாவும் அந்த கோவிலுக்கு போயிட்டு அங்க வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வந்து வேலை கிடைக்கல அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாம கண்டிப்பா நமக்கு வேலை கிடைச்சிரும் கௌதம். எத பத்தியும் நீங்க கவலைப்படாதீங்க. அவ்வளோ பெரிய விஷயம்லாம் இது கிடையாது. சீக்கிரமா வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே சரியாயிடும். இந்த வேலை கிடைக்கலன்னா என்ன? அடுத்த வேலைக்கு ட்ரை பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஒரு செல்ஃப் மோட்டிவோட இருந்துட்டு இருக்காங்க. உண்மையிலேயே அது ரொம்பவே நல்ல விஷயம். ஏன்னா இந்த வேலை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விட்டுட்டோமே அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணாம அடுத்த வேலைக்கு ட்ரை பண்றது ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும்.
இப்படியே பேசிக்கிட்டே இருக்கும்போது, நம்ம இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா, அப்படியே சடனா அங்க மயக்கம் போட்டு விழ ஆரம்பிச்சுறாங்க. நம்ம கௌதமுக்கு ஒண்ணுமே புரியல. "இலக்கியா என்னாச்சு இலக்கியா உனக்கு?" அப்படின்ற மாரி வந்து சொல்லி, இப்போ பயங்கரமா கதறி அழுதுட்டு இருக்காங்க நம்ம கௌதம். என்ன பண்றது? ஏது பண்றது? அப்படின்னு ஒண்ணுமே புரியல. அதுவும் இல்லாம தண்ணி தெளிச்சாலும் வந்து பார்த்தீங்கன்னா, எழுற மாரி இல்ல. உடனடியா நம்ம கௌதம் வந்துட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய எஸ்ஜி ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, கூட்டிட்டு ஓடி வர ஆரம்பிச்சுறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம கௌதம்க்கு ஒரு மிகப்பெரிய உண்மை தெரிய வருது. அதுலயும் நம்ம கௌதம் ரொம்ப பயந்து போயிட்டாருன்னு தான் சொல்லலாம். ஏன்னா ஏற்கனவே நம்ம ரேவதி இப்பயோ அப்பயோன்னு இருக்காங்க. அதே மாதிரி நம்ம ஜானகிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ 2வது அட்டாக், அதாவது 3வது அட்டாக் வந்திருக்கு. ஏதோ நார்மலா வந்து பார்த்தீங்கன்னா, அட்டாக் அப்படின்றதுனால அந்த அளவுக்கு ஒரு பிக் அட்டாக் இல்லாம சிம்பிளா வந்ததுனால பிரச்சனை கிடையாது. அவங்க இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, ஏதோ கொஞ்சம் நல்லா இருக்காங்க. அதே மாதிரி இலக்கியா இப்போ சடனா மயக்கம் போட்டு விழுந்தாங்க அப்படின்னோனே, கௌதம்க்கு என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல. கொண்டு வந்து ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துட்டு, "என் இலக்கியாவுக்கு என்னாச்சு பாருங்க" அப்படின்ற மாரி பயங்கரமா கதறி அழ ஆரம்பிச்சுட்டாங்க. "என்ன இலக்கியா, எல்லாருமே என்ன விட்டுட்டு போயிட்டா நான் என்ன பண்றது?" அப்படின்ற மாரி வந்து சொல்லி கதறி அழுதுட்டு இருக்காங்க. அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா, டாக்டர் வந்துட்டு கொஞ்ச நேரம் செக் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதம் கிட்ட வந்து ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லப் போறாங்க. உண்மையிலேயே இவ்ளோ சந்தோஷமான விஷயம் இவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சுத்தமா எதிர்பார்க்கவே இல்ல. அதாவது முன்னாடி அந்த வீட்ல இருக்கும்போது இந்த அஞ்சலியோட தொல்ல இருந்துச்சு. அதே மாரி கார்த்திக்கோட தொல்ல இருந்துச்சு. இவங்க 2 பேரும் நம்ம இலக்கியாவும், கௌதமும் நல்லபடியா இருக்கக்கூடாது அப்படின்ற மாரி நெனைச்சாங்க. அதுவும் இல்லாம நெறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா, கௌதமுக்கும், இலக்கியாவுக்கும் எப்போ ஒரு குழந்தை உண்டாகும்? அவங்க எப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தைய பெத்தெடுப்பாங்க அப்படின்ற மாரி வந்து நெனைச்சு எல்லாருமே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்துட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டாக்டர் வந்துட்டு நீங்க அப்பாவாக போறீங்க அப்படின்ற மாரி ஒரு விஷயத்த சொல்லப் போறாங்க. இத கேட்ட உடனே நம்ம கௌதம்க்கு செம்ம அதிர்ச்சி ஆகப் போகுது. அதுவும் இல்லாம இங்க ரொம்ப சந்தோஷப்பட போறாங்க. அதிர்ச்சி அப்படின்னா அவர் எதிர்பார்க்கவே இல்ல இல்லையா? இப்படி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க அப்படின்ற மாரி வந்து சொல்லி, அந்த ஒரு டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதம்க்கு சந்தோஷம் தாங்க முடியல. உள்ள போயிட்டு அப்படியே இலக்கியாவ பார்க்கும்போது, இலக்கியா ஒரு பக்கம் பயங்கர சந்தோஷத்துல இருக்காங்க. அதாவது இந்த ஒரு விஷயத்த முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா, கணவர்கிட்ட தான் சொல்லணும் அப்படின்ற மாரி நினைப்பாங்க. அதே மாதிரி நம்ம இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்க அப்பா பார்க்க போறீங்க அப்படின்ற மாரி வந்து சொல்லிடுறாங்க. கௌதம் வந்துட்டு ரொம்ப சந்தோஷத்துல துள்ளி குதிக்கிறது மட்டும் இல்லாம, இலக்கியாவ தூக்கி கொண்டாட ஆரம்பிச்சுறாரு. கடைசியில ஜானகி அத்தைகிட்டயும், ரேவதி அத்தைகிட்டயும் அவங்க பாட்டி ஆக போறாங்க அப்படின்ற மாரி சொன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அப்படின்ற மாரி சொல்லி கௌதமும் இலக்கியாவும் சந்தோஷப்பட்டுருக்காங்க. அப்பதான் டாக்டர் சொல்றாங்க, இது ஸ்டார்டிங் ஸ்டேஜ். இந்த ஒரு டைம்ல அவங்கள எந்த ஒரு வெயிட்டும் தூக்க விடக்கூடாது. அது மட்டும் இல்லாம எந்த வேலையும் செய்யக்கூடாது. அப்படி இப்படின்ற மாரி நிறைய விஷயத்துல கண்டிஷன்ஸ் எல்லாம் சொல்லி கொஞ்சம் கேர்ஃபுல்லா பார்த்துக்கோங்க அப்படின்ற மாரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இவங்களுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. அது மட்டும் இல்லாம இலக்கியாவும், கௌதமும் இருந்துட்டு வீட்டுக்கு, அதாவது ஜானகிக்கும், ரேவதிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணி ஒரு ஸ்வீட் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சு வைங்க அப்படின்ற மாரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இவங்களுக்கு என்ன நினைச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதமும், இலக்கியாவும் வேலையோட வராங்க. அதனால தான் ஸ்வீட் செய்ய சொல்றாங்க அப்படின்ற மாரி நினைச்சாங்க. ஆனா அங்க போனதுக்கு அப்புறம் தான் தெரிய வரப்போது, இந்த வேலை கிடைச்சிருந்தா கூட அவ்ளோ சந்தோஷப்பட்டிருப்பாங்களா அப்படின்றது தெரியாது. ஆனா அவங்க 2 பேரும் பாட்டி ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரொம்பவும் ஹேப்பியா வந்து பார்த்தீங்கன்னா இருக்க போறாங்க.
ஏன்னா அவங்க 2 பேருக்கும் இப்போ பாட்டியா ப்ரமோஷன் கிடைச்சிருச்சு இல்லையா? இத்தன நாள் வந்து பார்த்தீங்கன்னா, சீக்கிரமா கௌதம்க்கும், இலக்கியாவுக்கும் குழந்தை பிறக்கணும். சீக்கிரமா இது எல்லாமே நடக்கணும் அப்படின்ற மாரி வேண்டிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா, இத்தன நாள் கை கூடாம இருந்துட்டு இருந்துச்சு. அதுவும் இல்லாம கௌதமும், இலக்கியாவும் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த கார்த்திக்க சமாதானப்படுத்துறது, இந்த அஞ்சலிய வந்து பார்த்தீங்கன்னா நல்லவளா திருத்துறது, இப்படின்ற மாரி விஷயத்திலேயே இருந்துட்டு இருந்தாங்க. முதல்லயே இவங்க வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு குழந்தைய பெத்து எடுத்திருந்தாங்க அப்படின்னா, இந்நேரத்துக்கு எல்லா விஷயங்களும் மாறி இருக்கும் போல. அந்த குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா, உண்டான நேரம் நம்ம கௌதம்க்கும், இலக்கியாவுக்கும் அடுத்தடுத்த விஷயங்கள் எல்லாமே நல்லபடியா நடக்க போகுது. ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா, ஹேப்பியா இருக்க போறாங்க. அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இப்போ நேரா வந்து பார்த்தீங்கன்னா வந்து இறங்குனதுக்கு அப்புறமா, நம்ம கௌதமும் இலக்கியாவுக்கிட்டயும் வந்து பார்த்தீங்கன்னா, ஜானகியும், ரேவதியும் வந்து கேட்கறாங்க. இந்த மாரி உங்க 2 பேருக்கும் வேலை கிடைச்சிருச்சு தானே! அதனால தானே ஸ்வீட் செய்ய சொன்னீங்க அப்படின்ற மாரி வந்து சொல்லி, இல்ல ஜானு எங்க 2 பேருக்குமே வேலை கிடைக்கல அப்படின்ற மாரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இத கேட்ட உடனே நம்ம இவங்க ஜானகிக்கும், ரேவதிக்கும் அதிர்ச்சி ஆயிடுச்சு. அப்புறம் எதுக்காக கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க இந்த ஸ்வீட்ட செய்ய சொன்னீங்க? இந்த ஒரு விஷயத்துக்காகவா? அப்படின்ற மாரி வந்து கேட்கும்போது, இல்ல ஜானு இன்னொரு ஒரு விஷயத்த சொல்லப் போறேங்க. அந்த விஷயத்த சொன்னா கண்டிப்பா நீங்க ரொம்ப சந்தோஷப்படுவீங்க அப்படின்ற மாரி வந்து சொல்லும்போது, கௌதம் என்னப்பா விஷயம்? எதுவா இருந்தாலும் மறைக்காம சொல்லுப்பா. இந்த மாரி சஸ்பென்ஸ் வச்சு பேசாத. எனக்கு கொஞ்சம் பக்கு பக்குன்னு இருக்கு அப்படின்ற மாரி வந்து சொல்லும்போது, ஜானு அப்படிலாம் எதுவுமே இல்ல. ரொம்ப சந்தோஷமான விஷயம் தான். இந்த விஷயத்த மட்டும் கேட்ட அப்படின்னா, நீ சந்தோஷத்துல துள்ளி குதிப்ப. அதே மாரி ரொம்ப எமோஷனல் ஆயிடாத அப்படின்ற மாரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. கடைசியில நீங்க 2 பேரும் பாட்டி ஆயிட்டீங்க அப்படின்ற விஷயத்த சொல்லும்போது, இங்க நம்ம ரேவதிக்கும், ஜானகிக்கும் அப்படியே தலகால் புரியல. ஒரு பக்கம் ஆளுக்கு ஒரு பக்கம் வந்து நம்ம ஜானகிய முத்தம் குடுக்குறாங்க, கௌதமும் முத்தம் குடுக்குறாங்க. அப்படி இப்படின்ற மாரி ரொம்ப சம்பவங்கள்லாம் சிறப்பா வந்து அமைஞ்சுகிட்டு இருக்கு. இப்போ நம்ம ஜானகிக்கும், ரேவதிக்கும் ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. நம்ம கௌதமும் இலக்கியாவும் தூக்கி கொண்டாட ஆரம்பிச்சுறாங்க. இலக்கியா உனக்கு என்ன வேணும்னு சொல்லிட்டு வந்து சொல்லு. அத்தைங்க நாங்க இருக்கோம். அத்தைங்க மட்டும் இல்ல, அம்மாங்கிறே நாங்க தான். நாங்க வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே பலகாரம் உனக்கு என்ன வேணும்னு கேட்கிறியோ அது எல்லாத்தையுமே செஞ்சு தரோம் அப்படின்ற மாரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. 10 மாசம் கழிச்சு இந்த கையில ஒரு பேர குழந்தை இருக்க போகுது அப்படின்னு நினைச்சாலே எனக்கு இப்பவே சந்தோஷமா இருக்கு அப்படின்ற மாரி சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.